அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் பூலோக ரம்பை என்ற படமாகும். இப்படத்தினை விஜய மாருதி பிக்சர்ஸ் சார்பாக எஸ் டி விஸ்வநாதன் அவர்களும், சேலம் சண்முகா பிலிம்ஸ் சார்பாக எம் சோமசுந்தரம் அவர்களும் இருவரும் இணைந்து இந்த படத்தினை தயாரித்திருக்கின்றார்கள். ரம்பையின் காதல் என்ற வெற்றி படத்தை இயக்கிய பி என் ராவ் அவர்கள் இந்த படத்திற்கு இயக்குநராக நியமிக்கப்பட்டார். ரம்பையின் காதல் திரைப்படத்தில் ரம்பாவாக நடித்து ரசிகர்களை பெரும் அளவில் கவர்ந்த கே எல் வி வசந்தா அவர்கள் இந்த படத்தில் ரம்பாவாகவே நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இதில் மண்ணுலக ரம்பாவாக நடித்தார். இப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், காம்போஜ் நாட்டின் இளவரசன் புவனேந்திரனும் அதே நாட்டின் மந்திரியின் மகன் புத்தி சிகாமணியும் தேச யாத்திரை செல்ல கிளம்புகிறார்கள். இருவரும் காளி கோயிலுக்கு சென்று வழிபடுகிறார்கள். அப்போது காளி தேவி இவர்கள் பாடிய பாடலை கேட்டு கண்முன்னால் தோன்றி இளவரசனுக்கு மந்திர வாளையும் இன்னொரு வரத்தினை நேரம் வரும் பொழுது கேட்டால் தருவதாகவும் சொல்லிவிட்டு மறைந்து போகவே, விரிஞ்சை நகர் இளவரசி ரம்பை தன் தோழிகளுடன் நாகபூசை செய்வதற்கு அந்த பூங்காவிற்கு வரும் பொழுது இளவரசன் புவனேந்திரனை கண்டதும் காதல் கொள்கிறாள். அவளின் தோழி மல்லிகாவை மந்திரியின் மகன் புத்திசிகாமணி கண்டதும் காதல் கொள்கிறான். இரண்டு ஜோடிகளும் காதல் வயப்படுகிறார்கள். இளவரசனும் அவனது நண்பனும் அன்று இரவு அங்கேயே தங்கிவிடுகிறார்கள். அடுத்த நாள் காலை தங்கள் காதலிகளை சந்திப்பதற்காக. அடுத்த நாள் காலை மிகவும் பசியால் வாடும் இளவரசனுக்கு உணவை வாங்கி வர நண்பன் புத்திசிகாமணி அருகில் உள்ள விஜயநகரத்திற்கு செல்கிறான். இளவரசன் புவனேந்திரனை காண ரம்பா மிகவும் ஆசையோடு வருகிறாள். அப்போது அவளை நாக அசுரன் என்பவன் அவளின் அழகில் மயங்கி அவளை கடத்தி செல்கிறான். பாதாள உலகத்தில் அவளை அடிமையாக வைக்கிறான். ரம்பாவை அடைய நினைக்கும் நாகசூரனுக்கு ஒரு அதிர்ச்சி இருக்கிறது. அவள் வேறு ஒருவனை விரும்புகிறாள் என்பதை தெரிந்து கோபம் கொண்ட நாகசூரன் ரம்பாவின் மனதில் இருக்கும் இளவரசன் புவனேந்திரனை கொல்ல வம்புக்கு சண்டைக்கு இழுத்து சண்டை செய்கிறான் நாகசூரன். அந்த சண்டையில் நாகசூரன் தோற்று போகிறான். வேறு வழியின்றி நாகப்பாம்பாக உருவம் எடுக்கிறான். அது மட்டுமன்றி அந்த ஆற்றங்கரையிலேயே இருந்து கொண்டு என்றைக்கிருந்தாலும் இளவரசனையோ அல்லது ரம்பையையோ கொன்றே தீர வேண்டும் என்ற சபதத்துடன் அலைந்து திரிகிறான். தான் நாக அசுரனுடன் சண்டையிட்ட இடத்தில் கிடைத்த மோதிரத்தை எடுக்கும் இளவரசன் அதை கையில் போட்டதும் ஆற்றை கடந்து செல்லும் பொழுது ஆறு அவனுக்கு தானாக பாதையை வழியமைத்து கொடுக்கிறது. இது அந்த மோதிரத்தினால்தான் நடக்கிறது என்பதை உணர்ந்த இளவரசன் அந்த ஆற்றை கடந்து வரும் பொழுது அங்கு ஒரு கோட்டை இருக்கிறது. அந்த கோட்டைக்குள் செல்கிறான். அங்கு ரம்பை கைதியாக இருக்கிறாள். அவளை மீட்கிறான். இந்த கோட்டைதான் தமக்கு பாதுகாப்பு என்று இருவரும் காந்தர்வ திருமணம் செய்து கொள்கிறார்கள். ரம்பையும் இளவரசன் புவனேந்திரனும் அங்கு திருமணம் செய்து கணவன் மனைவியாக வாழுகிறார்கள். இளவரசனுக்கு உணவை பெற்று வர சென்ற புத்தி சிகாமணி விஜயநகரம் சென்றதும் அங்கு விஜயபுரி மன்னனால் இவன் ஓர் உளவாளி என்று முடிவு செய்யப்பட்டு விசாரணைக்குட்பட்டு சிறையில் அடைக்கிறான். தனக்கு உணவு எடுத்து வரச் சென்ற நண்பன் என்ன ஆனான் என்ற வேதனையில் இளவரசன் புவனேந்திரன் தனது மனைவி ரம்பாவுடன் மீண்டும் அதே ஆற்றங்கரைக்கு வருகிறான். அப்போது அங்கு வேட்டைக்கு வரும் தன் நண்பனை சிறையில் கைது செய்து வைத்திருக்கும் விஜயநகர மன்னன் ரம்பாவின் அழகை கண்டதும் அவளை அடைய நினைக்கிறான். அப்போது இளவரசன் புவனேந்திரனுக்கும் விஜயநகர மன்னனுக்கும் கடும் போர் நடக்கிறது. அந்த போரில் விஜயநகர மன்னன் தோற்றுப்போய் ஓடிவிடுகிறான். ஆனாலும் அரண்மனை சென்ற அந்த மன்னன் ரம்பாவை அடைந்தே தீர வேண்டும், அவள் எனக்கு வேண்டும் என்று மந்திரவாதி பெண்ணான வெங்கம்மாள் என்பவளை அழைத்து விசாரிக்கிறான். அவள் இதை நான் முடித்து கொடுக்கின்றேன் என்று அந்த ஆற்றங்கரையில் காத்திருக்கிறாள். இளவரசர் புவனேந்திரனும் ரம்பையும் அந்த ஆற்றங்கரைக்கு வரும்பொழுது அவர்களிடம் நான் ஓர் அனாதை என்று நாடகமாடி வெங்கம்மாள் அவர்களுடன் பாதாள அரண்மனைக்கு செல்கிறாள். ஆறு தானாக விலகி பாதை அமைத்து கொடுக்கும் மந்திரத்தை அந்த மோதிரம்தான் கொடுக்கிறது என்பதை அறிந்த வெங்கம்மாள் அரண்மனையில் இளவரசன் புவனேந்திரனுக்கும் ரம்பைக்கும் மயக்க மருந்தை கொடுத்து அவர்களை உறங்கவிட்டு மோதிரத்துடன் ரம்பையையும் கடத்தி வந்து விஜயநகர மன்னனிடம் கொடுத்து விடுகிறாள். மயக்கம் தெளிந்த இளவரசன் கோபத்துடன் வெகுண்டு விஜயநகர மன்னன் அரண்மனை நோக்கி வருகிறான். அப்போது விஜயநகர மன்னனின் அராஜகத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் புத்தி சிகாமணியும் இளவரசனும் ஒன்று சேர்ந்து ஊர் மக்களை திரட்டிக்கொண்டு அந்த அரண்மனைக்குள் நுழைந்து மன்னனை அடித்து கொன்று மீண்டும் ரம்பையை கரம் பிடிக்கிறான் இளவரசன். இப்போது தமது சொந்த நாடான காம்போஜ் நகரத்திற்கே தனது நண்பன் மனைவியுடன் செல்லும் இளவரசன் ஒரு சாவடியில் தங்குகிறான். நன்றாக தன் மனைவியுடன் உறங்கிய இளவரசன் அவனுக்கு காவலாக புத்தி சிகாமணி இருக்கிறான். அப்போது ஒரு மரத்தில் இரண்டு தேவதைகள் பேசிக்கொள்கிறார்கள். அது என்னவென்றால், இடிந்து விழும் மண்டபம், பிறகு ஒரு பாம்பினால் மரணம். இந்த இரண்டு பெரிய கண்டத்தையும் இந்த இளவரசன் கடப்பது கடினம்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த புத்திசிகாமணியை இந்த தேவதைகள் கண்டு கொண்டதால் ஒரு சாபத்தை விடுக்கிறார்கள். இது விதியின் ரகசியம், இதை யாராவது கேட்டாலும் அல்லது வெளியே சொன்னாலும் அவர்கள் கல் சிலையாக போகட்டும் என்று சாபமிட்டு விட்டு மறைந்து விடுகிறார்கள். மீண்டும் தமது சொந்த ஊருக்கு பயணமாகும் இளவரசன் தன் மனைவி மற்றும் நண்பனுடன் செல்லும் பொழுது ஒரு மண்டபத்தில் தங்க முடிவெடுக்கிறார்கள். அந்த மண்டபத்தில் தங்க வேண்டாம் என்று புத்தி சிகாமணி சொல்ல இளவரசன் மறுக்க மீண்டும் புத்தி சிகாமணி அவர்களை வலுக்கட்டாயமாக வெளியே இழுத்து வருகிறான். அந்த மண்டபம் இடிந்து விழுகிறது. அப்போது புதரிலிருந்து வெளிவந்த நாகப்பாம்பு வடிவில் இருக்கும் நாக அசுரன் இளவரசனை பின்தொடர்கிறான். எப்படியும் அவர்களை கொன்றுவிட சபதம் எடுத்துக்கொண்டு இப்போது காம்போஜ் நாட்டிற்கு சென்று மனைவி ரம்பையுடன் வாழும் இளவரசன் புவனேந்திரன் ஒரு நாள் படுக்கை அறையில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நாகசூரன் பாம்பு வடிவில் அந்த அறையில் நுழைகிறான். இதை பார்த்த புத்தி சிகாமணி பின்தொடர்ந்து வந்து அந்த பாம்பை கொல்ல வருகிறான். அந்த பாம்பு ரம்பையை கொல்ல படம் எடுக்கிறது. அந்த பாம்பை கத்தியால் சீவி தள்ளுகிறான் புத்தி சிகாமணி. அந்த சீவப்பட்ட பாம்பின் ரத்தம் ரம்பையின் முகத்தில் விழுகிறது. அதை துடைக்க துணியால் எடுத்து முயலும் பொழுது ரம்பையும் புவனேந்திரனும் விழித்துக் கொள்கிறார்கள். புவனேந்திரன் புத்தி சிகாமணியை சந்தேகப்பட்டு தன் தந்தையான மன்னனிடம் சொல்லி விசாரணை செய்து சிறையில் அடைக்கிறான். சிறையில் இருக்கும் புத்திசிகாமணியை பார்க்க அவனது காதலி மல்லிகா வருகிறாள். மல்லிகாவை கண்டதும் ரம்பை சந்தோஷப்படுகிறாள், அவள் தனது தோழி என்று. பிறகு ஊர் மக்களும் திரண்டு வந்து விடுகிறார்கள். இப்போது மீண்டும் புத்திசிகாமணி விசாரிக்கப்படுகிறார். அப்போது மல்லிகா கெஞ்சுகிறாள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று. அப்போது அந்த தேவதைகள் சொன்ன உண்மையை சொல்கிறான் புத்திசிகாமணி. உடனே கல்லாக மாறிவிடுகிறான். உடனே இளவரசன் கத்தி கதறுகிறான். தனது தூய்மையான நண்பனின் மனதை புண்படுத்தி விட்டேனே, நான் என்ன செய்வேன் என்று கதறி அழுகிறான். அப்போது அந்த இரண்டு தேவதைகள் தோன்றி, உன் நண்பனை காப்பாற்ற வேண்டுமென்றால் உனக்கு பிறந்துள்ள குழந்தையை பலி கொடு என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார்கள். இப்போது தான் வணங்கிய காளி கோயிலுக்கு சென்று அந்த இரண்டாவது வரத்தை கேட்கிறான். தன் நண்பனை காப்பாற்று, என் குழந்தையும் எனக்கு வேண்டும் என்று கெஞ்சுகிறான். இளவரசனின் வேண்டுதலை கேட்ட காளி நேரில் தோன்றி கல்லாக இருக்கும் நண்பன் புத்திசிகாமணியை மனிதனாக்குகிறாள். நண்பர்கள் ஒன்று சேர்கிறார்கள், காதலர்கள் ஒன்று சேர்கிறார்கள். இப்படியாக முடியும் இந்த திரைப்படத்தில் இளவரசன் புவனேந்திரனாக தி க சண்முகம் என்பவரும், புத்தி சிகாமணியாக நண்பர் வேடத்தில் டி ஆர் மகாலிங்கம் அவர்களும், விஜயநகர மன்னனாக டி எஸ் பாலையா அவர்களும், நாக அசுரனாக டி பாலசுப்ரமணியம் அவர்களும் மிக சிறப்பாக நடித்திருப்பதாக அன்றைய பத்திரிகை தகவல்கள் இருக்கின்றன. ரம்பையாக கே எல் வி வசந்தாவின் நடிப்பும் பேரழகும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டிருக்கிறது.
மல்லிகாவாக குமாரி ருக்மணி அவர்களும் நிறைவான நடிப்பை வழங்கியிருக்கின்றார். கிங்கினி பண்டாரமாக என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் அவரின் மனைவியாக மதுரவல்லி என்ற பெயருடன் டி ஏ மதுரம் அவர்களும் நிறைவான நகைச்சுவையை வாரி வழங்கியிருக்கிறார்கள். சாது சச்சிதானந்தம் என்ற நகைச்சுவை வேடத்தில் மிக அற்புதமான நகைச்சுவையை பி ஜி வெங்கடேஷ் அவர்கள் வழங்கியிருக்கிறார். பாடல்களை யானை வைத்தியநாதன் என்பவர் எழுதியிருக்கிறார். ஒளிப்பதிவை போமன் டி இரானி என்பவர் செய்திருக்கிறார். பதினாறாயிரம் அடியில் எடுக்கப்பட்ட இத்திரைப்படம் பொருளாதாரம் இல்லாததால் நிறுத்தப்பட்டு மீண்டும் தொடங்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்திற்கு ஜெமினி எஸ் எஸ் வாசன் அவர்கள் பொருளுதவி செய்த பின்பு இந்த திரைப்படம் பதினான்கு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று வெளியாகி சூப்பர் ஹிட்டாக ஓடியிருக்கின்றது. கேஎல்வி வசந்தாவின் புகழ் நாடெங்கும் பரவியது. அவரை ரம்பா ரம்பா என்றே அனைத்து ரசிகர்களும் அழைத்தார்கள். இந்த படத்திற்கு பொருளுதவி செய்த எஸ் எஸ் வாசன் அவர்கள் கே எல் வி வசந்தாவை வைத்து அடுத்து சொந்தமாகவே ஒரு படம் எடுக்க விரும்பினார். அது என்ன என்பதை அடுத்து அடுத்து வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். இதுவரை இந்த பூலோக ரம்பை என்ற திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வரிசையாக பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.